இன்றைக்கி ஓவராலாக வந்து மார்க்கெட் வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஓஐ டேட்டா வைஸ் பார்ப்போம். ஓஐ டேட்டா பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வந்து கால் ஆப்ஷனும் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, புட் ஆப்ஷனும் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை மணிக்கு ஒம்பது நாற்பத்தி ரெண்டுக்கு அப்படிங்கிற வாக்கில் புட் ஆப்ஷன் வந்து அதிகமாக வந்து ரைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. புட் ஆப்ஷன் வந்து அதிகமாக ரைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் அதிகம் அப்படிங்கிற மாதிரி ரைட் பண்ணியிருந்தாங்க புட் ஆப்ஷனு. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை மணிக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு அப்படிங்கிற வாக்கில் வந்து புட் ஆப்ஷன் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு, கால் ஆப்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கால் ஆப்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட பன்னெண்டு இருபத்தி அஞ்சுக்கே வந்து கால் ஆப்ஷன் வந்து மேலே போகுது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மார்க்கெட் வந்து கீழே விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதுக்கப்புறம் பாருங்கள், இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபதுலேருந்து கிட்டத்தட்ட மார்க்கெட் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற வரைக்கும் கீழே போயிருக்கு. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது பாயிண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து கேதர் பண்ணியிருக்கலாம். இதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் இந்த ப்ரைஸ் ஆக்ஷனில் பார்க்குறதுக்கு முன்னாடியே வந்து டேட்டா வைஸ் வந்து பார்த்துருவோம். டேட்டா ப்ளஸ் ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து கம் டேட்டா ப்ளஸ் ப்ரைஸ் ஆக்ஷனை வந்து கம்பைன் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட அக்யூரேசி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து வெறும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் மட்டும் பார்க்கக்கூடாது, அதோட ப்ரைஸ் ஆக்ஷனும் சேர்த்து பார்க்கணும். அப்போனா தான் வந்து அதோட அக்யூரேசி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இப்போது அதே மாதிரி டேட்டா பார்த்தாச்சு. இப்போ வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் வைஸ் பார்ப்போம். ப்ரைஸ் ஆக்ஷன் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டி வந்து ஃபாலோ ஆயிருக்கு. இப்போது டாப் டவுன் அனாலிசிஸ் வந்து பார்ப்போம். டாப் டவுன் அனாலிசிஸில் கிட்டத்தட்ட ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டுக்கு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. ஏன் அப்படின்னா ஹையர் லோவை வந்து பிரேக் பண்ணிடுச்சு. அதே மாதிரி ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து மார்க்கெட் வந்து சின்ன ஒரு கரெக்ஷன் ஃபேஸில் இருக்குது. ஃபிஃப்டீன் மினிட்ஸை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் ஃபேஸில் இருக்குது. அதுவே வந்து தேர்ட்டி மினிட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி மினிட்ஸில் மார்க்கெட் வந்து இன்னும் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. இந்த ஜோனை வந்து எப்போ வந்து நல்லா கிராஸ் ஆகுதோ அப்போ தான் வந்து அப் ட்ரெண்ட் அப் ட்ரெண்டுக்கு வந்து போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இப்போ கரெக்டாக வந்து அந்த ஜோனில் தான் வந்து மார்க்கெட் வந்து கீழே போயிருக்கு. கரெக்டாக அந்த ஜோனில் தான் வந்து மார்க்கெட் வந்து கீழே போயிருக்கு. அடுத்து வந்து வேற ஒரு டேட்டா பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ரிலையன்ஸோட டேட்டா வந்து பார்ப்போம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து எப்படி ப்ளே ஆயிருக்குன்னு பார்ப்போம். ரிலையன்ஸை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு ரிலையன்ஸோட சார்ட்டை பார்த்துடலாம். ரிலையன்ஸோட சார்ட் வந்து ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் ஜிக்ஸாக்கும் டெலிட் பண்ணிக்கிறேன். ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வந்து போட்டிருக்கேன். ரிலையன்ஸ் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா காலையில் வந்து கிட்டத்தட்ட எத்தனை பாயிண்ட்ஸ் வந்து மேலே போயிருக்கு, கிட்டத்தட்ட ஒரு zero point nine two percentage வரைக்கும் மேலே போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபாலோ ஆயிருக்கு. எத்தனை பாயிண்ட்ஸ் வந்து ஃபாலோ ஆயிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு one point six zero percentage வந்து ஃபாலோ ஆயிருக்கு. இதை முன்னாடியே வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியுமான்னு கேட்டிங்க அப்படின்னா ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அது எதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஓஐ டேட்டா வந்து யூஸ் பண்ணால் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அது எப்படின்னு பார்ப்போம். இப்போது காலையில் பார்த்திங்கன்னா இப்போது நம்ம இருக்கிறது வந்து ரிலையன்ஸோட ஓஐ டேட்டா சார்ட் இருக்குது. இப்போது காலையில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட காலையிலேயே வந்து கால் ஆப்ஷன் தான் வந்து அதிகமாக எழுதியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு. காலையிலே கால் ஆப்ஷன் தான் அதிகமாக எழுதியிருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. எப்போ வந்து கன்ஃபார்ம் வந்து மார்க்கெட் வந்து கீழே போகும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற டைம்லேயே வந்து மார்க்கெட் வந்து கன்ஃபார்ம் வந்து கீழே போகும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு. ஏன் அப்படின்னா கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் இருக்குது. புட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ் நூற்றி முப்பத்தி ஏழு லட்சம் இருக்குது. அதாவது மைனஸ் நூற்றி முப்பத்தி ஏழுனா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் இருக்குது, மைனஸில் இருக்குது. கால் ஆப்ஷன் வந்து அதிகமாக எழுதியிருக்காங்க. அப்போ மார்க்கெட் வந்து கீழே போகிறதுக்கு தான் நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தொம்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து இல்லை இருபது பாயிண்ட்ஸ் வந்து நீங்கள் பிடிச்சிருக்கலாம். இது வந்து முதல்லே தெரிஞ்சிருந்தது அப்படின்னா இருபது பாயிண்ட்ஸ் வந்து பிடிச்சிருக்கலாம். நீங்கள் வந்து முதலே தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் price action plus O I data வந்து கம்பைன் பண்ணிங்கன்னா அது வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லான இண்டிகேட்டராக வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். அடுத்து வந்து அடுத்து வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வைஸ்லேயே வந்து இன்றைக்கி எப்படி ப்ளே ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வைஸ் வந்து கால் ஆப்ஷன் வந்து இன்றைக்கி நாலு கோடியே பதினாறு லட்சத்துக்கு வந்து எழுதியிருக்காங்க. புட் ஆப்ஷன் வந்து இருபத்தி ஓரு லட்சம் தான் வந்து எழுதியிருக்காங்க. கால் ஆப்ஷன் தான் வந்து அதிகமாக எழுதியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஓகேவா? அடுத்து ஓவரால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வைஸ் பார்ப்போம். ஓவரால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா கால் ஆப்ஷன் வந்து பத்து கோடியே இருபத்தோரு லட்சம் இருக்குது. புட் ஆப்ஷன் வந்து ஏழு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் இருக்குது. பத்து கோடியே இருபத்தோரு லட்சம், ஏழு கோடியே அறுபத்தி மூணு லட்சம். பிசிஆர் வந்து ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ் இருக்குது. பிசிஆர் வந்து ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ் இருக்குது. அடுத்து வந்து எஃப்ஐஐடிஐ டேட்டா வைஸ் பார்ப்போம். எஃப்ஐடிஐ டேட்டா வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் தேதி அதாவது ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. டிஐ வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடிக்கு வந்து பை பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து எஃப்ஐ வந்து அவங்களோட செல்லிங்கை வந்து கம்மி பண்ணுற மாதிரி தெரில. இது வந்து அது இல்லாமல் இந்த மந்த் வந்து என்ன மந்த் அப்படின்னா டேக்ஸ் வந்து இதுதான் வந்து டேக்ஸ் மந்தோட லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மார்க்கெட்டில் அவங்களோட லாஸஸ் வந்து புக் பண்ணாங்க அப்படின்னா அவங்க டேக்ஸில் வந்து அவங்க வந்து கம்மி பண்ணிக்கலாம். அதனால் வந்து மார்க்கெட் இன்னும் ஃபால் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. யாரெல்லாம் வந்து அவங்களோட பொசிஷனில் வந்து டேக்ஸ் வச்சுருக்காங்களோ, யாரெல்லாம் வந்து பொசிஷனில் வந்து லாஸ் இருக்கோ அவங்க இன்னொருக்கா பொசிஷனை வந்து செல் பண்ணிவிட்டு இன்னொருக்கா வந்து பை பண்ணுவாங்க. அப்படின்னா அவங்க வந்து லாஸ் அப்படிங்கிற மாதிரி குறிச்சிருவாங்க. அடுத்து வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுறப்ப வந்து அடுத்த வருஷம் தான் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. அதனால் வந்து அவங்க வந்து டேக்ஸ் லாஸ் ஹார்வெஸ்டிங் சொல்லுவாங்க. அதாவது ஏற்கனவே இருக்கிற லாஸ் பொசிஷன்லாம் வந்து கட் டவுன் பண்ணிவிட்டு இன்னொருக்கா வந்து அடுத்த நாளே வந்து பை பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து அப்போவே பை பண்ணுவாங்க. அப்படின்னா அவங்க வந்து டேக்ஸில் வந்து லாஸ் பண்ண மாதிரி வந்து காமிச்சிக்கலாம். இது ஒரு மெத்தட்னால மார்க்கெட் இன்னும் ஃபால் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஸ்டாடலோட ப்ரைஸிங் பார்ப்போம். ஸ்டாடலோட ப்ரைஸிங் பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து என்ன இதுக்கு ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னா, மார்க்கெட் வந்து நேற்று வெள்ளிக்கிழமை க்ளோஸ் ஆகிறப்போ இரநூத்தி எழுபத்தி ஆறில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் ஆனது வந்து இரநூத்தி எழுபத்தி ஒன்று, கொஞ்சம் கொஞ்சமாக கீழே லோ பாயிண்ட் பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் போயிருக்கு. அடுத்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா அந்த ஃபாலில் வந்து இன்னொருக்க வந்து மார்க்கெட் வந்து ஃபால் ஆயிருக்கு. அதனால வந்து ஸ்டாடல் ப்ரைஸிங் வந்து இன்னொருக்க வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இரநூத்தி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இரநூத்தி இருபத்தி ஒன்று வந்து லோ, இருபத்தி ஆறு வந்து லோ, அதுக்கப்புறம் வந்து முப்பத்தி நாற்பத்தி மூணு ஆ இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எல்லா டேட்டாவுமே வந்து பார்த்தாச்சு. இப்போதைக்கு மார்க்கெட் வந்து கீழே போகுமா மேலே போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எண்ணெயை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து இன்னும் கீழே போகிறதுக்கு தான் நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா இது வந்து டேக்ஸ் லாஸ் ஹார்வெஸ்டிங் மந்த்து, அதனால் அவங்களோட பொசிஷன்ஸ் எல்லாம் ஹோ செல் பண்ணிவிட்டு இன்னொருக்கா வந்து பை பண்ணுவாங்க. அப்படின்னா வந்து அவங்க பொசிஷன் செல் பண்ணுறப்போ மார்க்கெட் வந்து இன்னும் கீழே போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் வந்து கோர்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வந்து கோர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.